Channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு எங்கே போக போகிறோம் அப்படின்னா, மெரினா பீச்சில் போய் அங்கே நிறைய ரோடு கடை இருக்கு இல்லையா, அவங்க எப்படி சமைக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த பெஸ்ட் குக் அவார்டுடைய அந்த ப்ரோக்ராம் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் யார் இந்த பெஸ்ட் குக் அவார்டை வாங்க போகிறான்னு நீங்கள் எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கீங்க. இந்த 3 எபிசோடில் ஒரு ஸ்பெஷல் எபிசோடாக இந்த இவங்களுடைய சமையலை பார்க்க போகிறோம். மெரினா பீச்சுக்கு கிளம்பிட்டோம், வாங்க போகலாம். இப்போ நாம் மெரினா பீச்சுக்கு போயிட்டே இருக்கோம். கார் வெயிட் பண்ணுது, வாங்க போகலாம். எப்போவுமே நீ ஃப்ரெண்டுக்கு போயிடணும், ஃப்ரேம்குள்ளே நிற்கணும். நீ நான் ஒரு கட் பண்ணு. எது ஃபேமஸான கடைன்னு கேட்போமா? ஆ ஏய் வா. நாங்கள் ஒரு UTK சேனல்லேருந்து வந்திருக்கோம். நீங்கள் நிறைய பெண்கள் வந்து இங்கே வந்து சமையல் செய்கிறீங்க, ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த என்னென்னலாம் செய்கிறீங்க, ஈவினிங் எத்தனை மணிக்கு வருவீங்க இங்கே?
இங்கே 4 மணி போல் வருவோம் நாங்கள்.
சரி.
4 மணி போல் வருவோம் நாங்கள்.
ஆ
4 மணிக்கு வந்தோம்னாக்கா நைட்டு 10 மணி வரையும் இருந்தோம்.
சரி, என்னென்ன ஐட்டம்லாம் செய்கிறீங்க?
இங்கே வந்து பானிபூரி, சமோசா சென்னா, மசால் பூரி, பேல்பூரி, அந்த மாதிரி இந்த கடைக்கு அதுதான்.
ஆ ஆ ஆ சரி, இப்போ இந்த பானிபூரினா ஒரு நாளைக்கு எவ்வளோ செட்டு விற்பீங்க நீங்கள்?
ஜனத்தை பொறுத்து இருக்கு, வாங்குறவங்க பொறுத்து இருக்கு, நம்ம சேல்ஸ் பண்ணுற இது பொறுத்து இருக்கு.
ம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் இதுலேருந்து?
எப்படி நம்ம சாப்பாட்டுக்கு தள்ளலாம், பசி இல்லாமல் நாங்கள் இது பண்ணிக்கலாம்.
ஆ சரி, இது எவ்வளோ வருஷமா இந்த கடையை செய்கிறீங்கம்மா?
இது நாங்கள் 17 வருஷம் ஆகுது.
17 வருஷமா செய்கிறீங்க. சரி, உங்கள் பிள்ளைங்களாம் என்ன செய்கிறாங்க?
படிக்க வைக்கிறோம். இதில் இது பண்ணி தான் நாங்கள் படிக்க வைக்கிறோமே.
ஆ சரி, உங்கள் வீடு எங்கே இருக்கு?
ஐசோல்
எத்தனையோ இடம் இருக்கும் போது எதுக்கு மெரினா பீச்சை போய் நீங்கள் சூஸ் பண்ணிருக்கீங்க?
மெரினா பீச்சுக்கு தான் ஜனங்க வரோம்.
ஆ
ஏதோ நாங்கள் 10 ரூபா பொழைப்பு இது பண்ணலான்னுட்டு
ஆ சரி, இந்த சன்னா மசாலா எப்படி செய்வீங்கன்னு சொல்ல முடியுமா?
வீட்லேயே அவிச்சு கொண்டு வந்துடுவோம்.
ம்
இங்கே வந்து மசாலாலாம் யூஸ் ஆட் பண்ணிட்டு கொடுப்போம்.
ம் ஒரு இது போட்டு கொடுங்க, எனக்கு கட் பண்ணுமா? என்ன
சமோசா, இது மசால் பூரி.
மசால் பூரி? ஒரு மசால் பூரி கொடுங்க பார்க்கலாம்.
பூரி போட்டு
பூரி ஒரு பூரியை நசுக்கி போட்டிருக்கீங்க.
4-5 பூரி போடுவோம்.
4-5 பூரி போடுவீங்க. ஆ சரி, அப்புறம் என்ன போடுவீங்க?
இதோ சென்னை ஊற்றுவோம்.
ஆ
அப்புறம் இந்த கோஸு கேரட்டு அரிஞ்சு வச்சுப்போம்.
ஆ
இப்போ ஆனியன் போடுவோம்.
ம்
அது மேலே கார்ன் போடுவோம்.
எவ்வளோம்மா ஒரு இது?
50 ருபீஸ்மா.
50 ருபீஸு.
கூட போடுவோம்.
ரொம்ப அருமையாக இருக்குமா?
எங்களுக்குன்னு சொல்லாதீங்க, கரெக்டாக சொல்லுங்கள். ஏதாவது கம்மியாக இருந்தால் எதனா ஆட் பண்ணணும்னா.
எல்லாமே நல்லா இருக்கு. இந்த 17 வருஷத்தில் நீங்கள் வெவ்வேறு விதமான கஸ்டமர்ஸை பார்த்துருப்பீங்கல்ல, சில நிகழ்ச்சி உங்கள் மனசில் இருக்கும்ல, அந்த மாதிரி என்ன சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம். என்ன சொல்லுங்க?
நீங்கள் சாப்பிடுங்க.
போட்டாமா? சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க.
என்ன வேணும்?
சுனாமியை பார்த்தோம், புயலை பார்த்தோம்.
ம்.
தண்ணி மழை வந்துச்சுன்னா இங்கே தண்ணி வந்துடும்.
இப்போ இந்த புயலில் எப்படி கடை போட்டீங்க?
புயலெல்லாம் நாங்கள் போடலம்மா, ஃபுல்லாக இங்கே தண்ணி வந்துடுச்சு.
ம். சுனாமி எப்போ?
சுனாமி அப்போ நாங்கள் அது ஃபஸ்ட் நாள் போட்டுட்டு கட்டிட்டு போனோம். அது மார்னிங்கே வந்ததுனால நாங்கள் எல்லாம் தப்பிச்சோம். இல்லைன்னா சுனாமியோட சுனாமியாக போயிட்டுருக்கோம்.
இந்த கடையை எங்கே வச்சுருப்பீங்க?
இதே இடத்துல தான் இருந்தது. அங்கங்கே போட்டுட்டு இருந்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து ஒரு லைன் கொடுத்துட்டாங்க, இப்படி லைனுக்கு போடணும்னு.
சரி, ராத்திரி லைட் என்ன பண்ணுவீங்க?
ஜென்ரேட்டருக்கு இதை சார்ஜ் லைட் வச்சுருக்கோம்.
சரிம்மா. இப்போ நீங்கள் பகல் முழுக்க என்ன பண்ணுவீங்க? ஈவினிங் தான் அங்கே கடைக்கு வரீங்க, பகலெல்லாம் என்ன செய்வீங்க?
பகலில் பிள்ளைங்களை பார்ப்போம்.
ம்.
இந்த ஜாமானுங்களாம் ஏதாவது இருந்து இல்லைனாக்கா போய் வாங்கிட்டு வருவோம்.
உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க?
படிக்கிறாங்க.
என்ன படிக்கிறாங்க?
ஒரு பிள்ளை பிகாம் படிக்கிறான், பொண்ணு வந்து பிசிஏ படிக்கிறான்.
ம். என்ன காலேஜில் படிக்கிறாங்க?
எம்ஜிஆர் ஜானகி காலேஜ்.
சரி, பொண்ணு?
பொண்ணு எம்ஜிஆர் ஜானகி, பேட்ரிஷன் பையன்.
ஆ. ஓ சரிம்மா. ஹஸ்பண்ட் என்ன செய்கிறாங்க?
அவங்களும் இந்த மாதிரி கடை தான்.
கடை தான் வச்சுருக்காங்க. சரிம்மா. இதை நீங்கள் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது இதில் எவ்வளோ ஒரு முதலீடு செஞ்சுருப்பீங்க?
ஆரம்பமே வண்டியெல்லாம் இது பண்ணோம்னாக்கா அதை எப்படி 25,000 இருந்திருக்கும்.
ஆ.
வண்டியெலாம் நாங்கள் ரெடி பண்ணி வண்டி அதுக்கப்புறம் கம்மியாக தான் முதலீடு.
ம். நீங்கள் ஆரம்பமே இதில் தான் ஆரம்பிச்சிங்களா, இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், இதுலேயே தான் ஆரம்பித்தோம்.
ஓ சரி. 17 வருஷமாக இதே தொழில் செய்கிறீங்களே, ஒரு ஹோட்டல் மாதிரி வைக்கணும், இன்னும் லைஃப்பில் முன்னேறணும்னு யோசிக்கலையா?
ம். ஆசையாக தான் இருக்கு. ஆனால் இங்கே முடியாது இல்லைம்மா.
ஏம்மா?
இங்கே அதெல்லாம் வைக்க ஏற்கனவே கடை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது என்னென்ன குழுக்கள் வேறு போட்டு ஜனங்களெல்லாம் இது பண்ணுறாங்க.
ம்.
உளுந்தவங்களுக்கு மட்டும்தான் கடைன்னுட்டு.
ம். இதுக்கு வாடகை ஏதாவது உண்டாமா?
அதனால இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் இல்லை,
வாடகையெல்லாம் கிடையாது. சரி, இப்போ இவ்வளோ பேர் போட்டிருக்காங்களே, புதுசாக யாராவது வந்தால் அந்த கடை போட முடியுமா இங்கே?
முடியாது, போட மாட்டாங்க.
முடியாது. யார்?
ஏன்னா இடம் இல்லை.
ஆ. ஆ.
புதுசாக ஒரு ஆள் வந்து இன்னும் நிறைய இப்போ அப்படி போட ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா நிறைய குறை குறைன்னு நிறைய கடைங்க தான் இருக்கும். மோசம் நமக்கு வியாபாரம் இருக்காது.
ம். சரி, இப்போ நீங்கள் உங்கள் சொந்த ஊர் எதுமா?
அதனால் போடுவோம். இங்கே தான், மெட்ராஸ் தான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
முன்னாடி நான் நர்சிங்காக இருந்தேன்.
ஓ, நர்ஸுங்க.
ம்.
ஒரு நர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து ஒரு முதலாளியாக இருக்கீங்கிறதே ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நர்ஸிங்க எங்கே ஒர்க் பண்ணீங்க?
நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணேன்.
சரி, அதை விட்டுட்டு ஏன் இந்த தொழிலுக்கு வந்தீங்க?
வீட்டில் அனுப்பலை.
ம்.
அதனால் நாங்கள் இதுவே நமக்கு இதுவாக இருக்குது. பிள்ளைங்களும் பார்த்த மாதிரி இருக்குது. அது காலையில் போனால் நைட்டு தான் வரதா இருக்குது.
ம். ம்.
இது பிள்ளைங்களும் நம்ம பார்த்த மாதிரி இருக்குது, நமக்கு தொழிலும் பண்ண மாதிரி இருக்குது.
9 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவீங்க.
ஆமாம்.
இப்போ வீடு இங்கேருந்து எவ்வளோ தூரமா?
இங்கே இன்னும் அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தான் இருக்குது.
சரி, இப்போ நீ செய்யறதை மீந்துட்டுனா என்ன செய்வீங்க?
மீந்துச்சுன்னா மாடு வரும் நைட்டானா லைனாக.
ம்.
அவங்களுக்கு இப்போ
சரி, என்னைக்காவது வந்து ரொம்ப நல்லா விற்றுருக்குமா?
விற்றுருக்கு.
எந்த நேரத்தில்?
அந்த நியூ இயரு, பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி பண்டிகை நாள்லெல்லாம் காலியாகவே ஆகிடும் ஃபுல்லாகவே.
ம். ம்.
நல்லா
சனி ஞாயிறு எப்படி இருக்கும்? வார நாட்கள் எப்படி இருக்கும்?
சனி ஞாயிறில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுவோம்.
ம்.
வார நாட்களெல்லாம் அந்த அளவு இருக்காது.
என்னென்ன வெரைட்டிமா? இது வந்து இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
இது மசாலா பூரி,
மசாலா பூரி. அப்புறம்
சமோசா சென்னா இருக்குது, பானிபூரி இருக்குது, பானிபூரி இருக்குது, பானிபூரி பேல்பூரி பொரியில் போட்டு பேல்பூரி போடுவோம்.
சரி, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? அவங்க என்ன, அம்மாவுக்கு என்ன வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு அம்மாக்கு? இல்லை.
மசாலா பூரி
ஆ ஆ
சிக்கன் மசாலா இருக்கும், காஞ்ச மிளகாய் தூள் இருக்கும்.
சரி, இதெல்லாம் வீட்டிலேயே வேக வச்சுட்டீங்களா?
ஆமாம், பட்டாணி வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஓ,
இங்கே தான் வந்து
பயம் எனக்கு.
பயம் எல்லாம் ஒன்றும் இருக்காது. நாங்களாம் கடை போகிறதுனால சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏமா நீ? ம்.
நீ
இப்போ என்னம்மா செய்றீங்க?
பானிபூரி
இப்படி வரணும்.
பானிபூரி 40 ரூபா, 40 ருபீஸ்.
10 பூரி என்ன விலை? 40 ருபீஸு. இது எல்லாமே நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் தானே? இதை எப்படி கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
ஆமாம், யூடியூப்பை பார்த்து கற்றுக்கணும்.
யூடியூப்பை பார்த்து கற்றுட்டீங்களா? உங்கள் பேருமா?
கீதா.
கீதா. என் பேரும் கீதா தான். அடுத்து என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
என் பிள்ளைங்களாம் நல்லா படித்து நல்ல ஒரு ஜாப் கிடைச்சா போதும்.
ஆ சரி, எவ்வளோ நாளைக்கு இதை உங்களால் நடத்த முடியும்?
வயசு இருக்கிறவங்க சம்பாதிப்போம், அதுக்கப்புறம்.
ம். இப்போ நீங்கள் பொங்கல் அது மாதிரி நல்ல நாட்கள்லாம் வரும்ல, அப்போல்லாம் கடை போடுவீங்களா?
ஆமாம், போடுவோம் போடுவோம்.
கடைக்கு என்னைக்கு தான் லீவு?
நம்மளே எடுத்துக்கிட்டா தான் லீவு.
இது வரைக்கும் ஏதாவது விட்டுருக்கீங்களா?
ஆ,
சுனாமிக்கு அப்புறம் எத்தனை நாள்மா லீவ் விட்டீங்க?
சுனாமி வந்து அது 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அப்போ உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இப்போ ஒரு புயல் வந்துச்சுல்ல, அப்போ நாங்கள் படத்துலலாம் பார்த்தா இதெல்லாம் ஃபுல்லாக தனியாக இருந்துச்சுல்ல, அப்போ உங்கள் கடை எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம், கடையெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே போய் போச்சு. அதனால தான் ஆடி ஆடுங்குது ஆடுது.
அப்போ எத்தனை நாள் கழிச்சு நீங்கள் திரும்ப கடையை ஆரம்பிச்சிங்க?
அது 10 நாள் கழிச்சு வந்துட்டோம் மறுபடியும்.
10 நாள் திரும்ப கடை வந்துட்டீங்க. அதனால் உங்களுக்கு நம்ம
கொரோனாவில் தான் நாங்கள் அப்படியே ஒரு வருஷம் அப்படியே ரெண்டாவது கொரோனாவுக்கு அது ஒரு 8 மாதம் அப்படி இருந்தோம்.
ஆ ம்
எப்படியோ ஏதோ கவர்மெண்ட் ஏதோ கொடுத்ததெல்லாம் சாப்பிட்டு காப்பாற்றிட்டோம்.
ம் சரி, நீங்கள் இப்போ இந்த சம்பாதிக்கிறதுல சேமித்து வைக்கிற பழக்கம் உண்டா?
சேமிப்போம்.
எப்படி சமைப்பீங்க? இல்லை பேங்க்கை கொண்டு வைப்பீங்களா? இல்லை நீங்களா பொருளாக வாங்கி வைப்பீங்களா? இல்லை பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவுங்கிறது முதலீடு?
படிப்பு செலவுக்கு மட்டும்தான் இதுவாகும், பொருள் அது இதெல்லாம் இதுவாகும்.
ஓ சரி சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். உங்கள் கணவர் எங்கே வச்சுருக்காங்க கடை?
அண்ணா ஸ்கொயரில் இருக்கேன்.
என்ன கடை வச்சுருக்காங்க?
வளையல் மணி
எந்த இடத்துல?
அண்ணா ஸ்கொயர் அங்கே லைன் அங்கே இருக்கேன்.
ஆ, ஏன் நீங்கள் அந்த தொழிலே பண்ணாமல் வித்தியாசமாக வேறு இதுக்கு வந்திருக்கீங்க?
அங்கே ஒரு கடை, 2 பேரும் சம்பாதிச்சா தானே 2 பிள்ளைங்களும் நம்ம நல்லா படிக்க வைக்க முடியும்.
ம்.
அதனால நான் ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம்.
ரொம்ப சந்தோஷமா.
அதில்
ஒரு நாள் உங்கள் கடையை ஒரு பெரிய ஹோட்டலோட முதலாளியாக நாங்கள் உங்களை பார்க்கணும். அன்னைக்கு வந்து பேட்டி எடுக்கிறோம்.
நன்றிம்மா,
நிச்சயமாக வந்து பெண்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து வெளியில் வந்து ஒரு ஓப்பன் ஏரியாவில் வந்து இந்த மாதிரி கடை வச்சு 17 வருஷம் வச்சு உங்கள் பிள்ளைங்களெல்லாம் வளர்க்குறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதே மாதிரி நீங்கள் போங்க, அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்காக உங்களை வாழ்த்துறோம்.
உங்கள் ஆசீர்வாதம்.
நன்றிம்மா. நன்றிம்மா.
பேர் சாந்தி.
சாந்தி. ஆ சரி, எத்தனை வருஷமாம்மா அந்த கடை வச்சுருக்கீங்க?
நான் 16 வருஷம்.
16 வருஷம். இப்போ கேட்டவங்க எல்லாமே 17 வருஷம் 16 வருஷங்கிறாங்க. என்னென்ன வெரைட்டிஸ்லாம் பண்ணுவீங்க?
காலிஃப்ளவர்,
ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது, அவங்ககிட்ட போய் கேட்குறீங்க.
காலிஃப்ளவரு
ஆனியன், மிளகா இருக்கு,
வெறும் போடுறது தான் அவங்க.
எல்லாம்.
மிளகா.
ஆ
சரி, மாவுல என்னென்ன போடுற சொல்லு அதெல்லாம்.
சரிம்மா. எத்தனை வீடு எங்கே இருக்குது உங்களுக்கு?
இங்கே எங்களுக்கு பிஎஃப் பிஆர்.
வி ஆஃபீஸில் இருக்குது. எத்தனை மணிக்கு வருவீங்க? எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவீங்க?
நாங்களா சாயந்தரம் 4 மணிக்கு வருவோம்.
4 மணிக்கு வருவீங்க.
போகிறது மணி ஒரு 10, 11 ஆகிடும்.
10-11 மணிக்கு போவீங்க.
இங்கே வாம்மா ஜெஸ்ஸி, இங்கே வா.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
எனக்கு 3 பசங்க.
என்ன பண்ணுறாங்க எல்லாரும்?
இந்த பெரிய பொண்ணு அங்கே ஸ்கூலில் ஒரு கடை வச்சிருக்கல, +1 படிக்கிறா.
ஓ அப்படியா?
ஆ
ஆ சரி. அதாவது நாங்கள் இன்றைக்கி ஆக்சுவலாக UTK சேனல்லேருந்து வரோம். பெண்கள் எல்லாமே நான் 17 வருஷம் 16 வருஷம் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சுயமாக தொழில் செய்கிறீங்க இல்லையா? அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்மா.
இப்போ இந்த மாவு என்னென்னம்மா சேர்த்து செய்வீங்க?
அது அவங்களுக்கு தெரியாதுங்க, நான் தான் போடுறேன்.
<laughs> இல்லை, ஒரு ஒரு பெண்ணோட வெற்றிக்கு முன்னும் நிச்சயமாக ஒரு ஆண் இருப்பாங்க.
வேஸ்ட்.
நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு?
தம்பி
ஆ தம்பி. ஆ சரி. இப்போ இந்த எந்த நாட்களில் நல்லா விற்கும் உங்களுக்கு?
பண்டிகை நாளில் நல்லா போகும்.
ஆ
சாட்டர்டே சண்டேஸ் நல்லா இருக்கும்.
சனி ஞாயிறு.
சாட்டர்டே சண்டேஸ் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
சரி, இப்போ நீங்கள் வந்து இதை கடையை ஏன் கொண்டு போகல?
கடையாக பீச்லேயே நாங்கள் கடை போட்டு பழகிட்டோம்.
ஆ
வெளியில் போடுறதுக்கு அதுக்கு வசதியும் இல்லை.
சரி, இந்த வருமானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
பசங்க லெவலுக்கு
போதுமானதாக இருக்குது. அடுத்த லெவலுக்கு போக முடியல. வெளியே ஃபுல்லாகவே
அடுத்த லெவலுக்கு போக முடியல.
போக முடியல. ஆமாம்
வெளியே
இப்போ நீங்கள் நிறைய வித்தியாசமான கஸ்டமர்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? வித்தியாசமான அனுபவம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமாம் ஆமாம்
சுனாமி பார்த்துருப்பீங்க, அப்புறம் ஆ
ஆமாம், நிறைய பார்த்துருக்கோம். சுனாமி பார்த்துருக்கோம், தானா புயல் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
நிறைய காற்று, மழை, புயல், நிறைய கஷ்டத்தையும் வாங்கியிருக்கோம்.
இப்போ இந்த கொரோனா பீரியடில் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
கஷ்டமாக தான் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கடையில்.
10 மாதம் கடையே கிடையாது மேடம்.
சரி, இதில் இந்த கடையில் நீங்கள் சேமித்து வைக்கிறீங்களா?
சேமிச்சு வைக்க முடியாது. பசங்க வீட்டு செலவு, பசங்க சாப்பாடு செலவு, வீட்டு செலவு தள்ளிட்டு போகலாம்.
ஆ
சேமிக்க முடியல.
அவ்வளோதான்.
ஆமா.
பட் மற்ற நேரங்கள் என்ன செய்வீங்க?
10,000 இங்கே கரெக்டாக பசங்களை சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு இதுக்கே கரெக்டாக இருக்கும்.
மற்ற டைம்ல வீட்டில் இருக்கிறது, வீட்டு வேலையை பார்த்துட்டு சாயந்தரத்தில் வர்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
சாமி வேண்டாம் போ
சாயங்காலம் வர்றதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கு.
ஆமாம், கட்டி சாமி வச்சுட்டு போடுங்க.
ஆமாம்.
இப்போ இது வெறும் பஜ்ஜி கடைங்கிறதே இன்னும் கொஞ்சம் டிஃபன் அந்த மாதிரி பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா போகுமா?
கீழே வச்சுட்டு மேலே ஏற்றி
இங்கே வரவங்க எல்லாமே டிஃபன்ல அவ்வளோ லைக் பண்ண மாட்டாங்க.
கட்டவே விட.
பஜ்ஜி, சுண்டல், ஸ்ப்ரிங் ரோலு இந்த மாதிரி
ம்.
ஆமாம், இந்த கையில் பிரச்சனை போனா ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு.
ஐட்டம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸ்கிம் ரோல் உங்கள் பொண்ணு பண்ணுறாங்களா?
பாப்பா படிக்கிறா, +1 படிக்கிறா. சனி ஞாயிறு 2 பசங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரி. ஆ.
நல்லா படிக்கவும் செய்வாங்க, கூட ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓ, ரெண்டு பொண்ணுமே உங்களுக்கு நல்லா உதவியாக இருக்காங்க.
ஆ.
ரொம்ப இது வந்து பெரிய ஒரு ரெவல்யூஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெண்கள் வந்து ஒரு காலத்தில் உள்ளாரையே இருந்தாங்க. இப்போ இந்த காலத்தில் வந்து படிச்சுக்கிட்டே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
அண்ணனும் வேலைக்கு போய்ட்டு வந்து ஹெல்ப் பண்ணுவார்.
ஓ
அவரும் வேலைக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க.
அவங்க வீட்டுக்கார அண்ணனும்
ஓ, ஹஸ்பண்ட் வாங்க சார். உங்கள் பேர் என்ன சார்?
6:30லாம் வந்துடுவார். வந்துட்டு எங்கள் கூட மட்டும் ஹெல்ப் பண்ணுவார்.
ஆ
கடைலாம் வந்து இல்லை கட்டி தான் போவார்.
வேலுமணி.
எப்படி கடை ஓடுது?
வேலுமணி இல்லை, அவங்க செய்கிற பஜ்ஜி நல்லா இருந்தாலே போதும்.
அதாம்மா சொல்றோம்.
நீங்கள் என்ன சார் செய்கிறீங்க? ஆ,
பிரசிடென்சி காலேஜில் ஓஏவாக இருக்கார்.
பிரசிடென்சி காலேஜ்லையா? என்ன டிபார்ட்மெண்ட்?
ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்,
ஆஃபீஸ்லையா? சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, இந்த அளவுக்கு நீங்கள் அவங்க மனைவியை வந்து ரொம்ப எக்யூப் பண்ணது, அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
எல்லாமே லேடிஸுங்க முக்கால்வாசி உழைப்பு தாம்மா.
ஆ,
எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு எல்லாருமே வியாபாரம் பண்ணுறவங்க தான்.
சொந்த ஊர் என்னம்மா?
இங்கே சென்னை தான்.
சென்னை தான். ம்
எல்லாருமே வியாபாரம் பண்ணுறவங்க தான்.
அயோத்தி நகர்.
ம்.
இப்போ ஒருத்தர் வருமானத்தில் என்ன பண்ண முடியும்? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சம்பாரிச்சாதான் பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே முடியும்.
எல்லாமே நீங்கள் கொண்டு வர மாவு எல்லாமே ஒரு ஒரு நாளும் வித்துருமா?
அது திட்டமாக கரைச்சிப்போம் மாவு. நாங்கள்
எடுத்து கொஞ்சமாக கரைச்சிப்பாங்க, சேல்ஸை
ம்
மொத்தமாக அரைச்சி வச்சுப்போம்.
போட்டு கரைச்சிப்பாங்க.
ம்.
அரைச்சி வச்சுக்கிட்டு தேவைப்படுறப்ப மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கலக்கி போட்டுப்போம், அவ்வளோதான்.
சரி, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, உங்கள் கடைக்கு ஏதாவது பேர் இருக்கா?
ஆமாம். கடைக்கு பேர்லாம் இல்லை, நிறைய கஸ்டமர் இருக்காங்க. 10 வருஷமா வராங்க.
கஸ்டமர் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு உங்கள் கடையோட ஸ்பெஷல்னு எதை நினைப்பீங்க?
எங்கள் கடையோட ஸ்பெஷல் எல்லாமே ஸ்பெஷல் தான், நல்லா தான் இருக்கும்.
எல்லாமே.
ஆனியன் பக்கோடா,
சட்னி, காலிஃப்ளவர்
ஆ, ஆனியன்
ஆனியன் பக்கோடா
பக்கோடா நல்லா,
பக்கோடா. ஓகே. என்ன சார்?
காலிஃப்ளவர் பக்கோடா ஓடும்.
ஆ,
சட்னி நல்லா இருக்குன்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா.
ம்.
நீங்கள் நல்ல வாழ்க்கையில் பெரிய ஆளாகி ஒரு பெரிய ஹோட்டல் முதலாளியாக இருக்கும்போது நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம், உங்களை வாழ்த்துறோம்.
ம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பெண்ணும் ஒரு பெண் இருப்பாங்கங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண் இருப்பாங்க. அது உங்கள் கணவரா, உங்களுடைய தம்பியா, உங்களுடைய பிள்ளைங்களா இருக்கும்போது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா இதில் நாங்கள் வியாபாரம் பண்ணி தான் பசங்களை படிக்கவே வைக்கிறேன்.
அதாவது வாழ்க்கையில
பசங்க ஃபீஸ் கட்டுறது, சாப்பிட்றது, வியாபாரம்,
வீடு உங்களுக்கு வாடகை வீடா சொந்த வீடுங்களா?
வாடகை
வாடகை வீடு தான்.
வாடகைக்கு. எல்லாமே உங்களுக்கு நிறைவா இருக்கீங்க.
நிறைவா இருக்கும். கடவுள் புண்ணியத்துல சம்பாதிச்சு நல்லா தான் இருக்கும்.
இது போதும் மேடம். அவங்க.
சரிம்மா, வாழ்க்கையில வந்து போதும்னு நான் சொன்ன ஒரே ஒரு பெண்மணி நீங்க தான் நினைக்கிறேன்.
போதுமானது தான்.
நல்ல வாழ்க்கையில உணருங்க. நன்றிம்மா. சாருமதி. பாருங்க, எனக்கு UTK சேனல்ல சாருமதி எடுக்க வந்திருக்கோம். அவங்க அப்பா வந்து காலேஜில் வந்து ஒர்க் பண்றாங்க, அம்மா வந்து சாந்தி பண்றாங்க. இந்த பொண்ணு பாருங்களேன், படிச்சுட்டே இருக்காங்க. அவங்க தான் ஸ்கூல்லேயே வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவாங்களாம். ஈவினிங் ஆனோடனே ஸ்ப்ரிங் ரோல் போடுறாங்க. இப்போ நமக்கு ஸ்ப்ரிங் ரோல் எப்படி இதை வந்து இந்த மாதிரி ஒரு சமுதாயம் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்தியா நிச்சயமா ஒரு வல்லரசு ஆயிடும்.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா நம்ம சென்னை ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கடையில இருக்கோம். உங்க பேருமா?
சார்ந்து
சாருமதி. சாருமதியோட அம்மா தான் முன்னாடி நம்ம சாந்தி மேடமும், அப்பா பேரு வேலுமணி. அவங்க அந்த பஜ்ஜி போண்டெல்லாம் சாப்பிட்டோம் இல்லையா, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இப்ப நம்ம ஸ்ப்ரிங் ரோல் எப்படி செய்யணும்னு சொல்றாங்க. இவங்க வந்து +1 படிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்தியா வல்லரசாகணும்னா இந்த மாதிரி பொண்ணுங்க இருக்கிறதால இன்னைக்கு வந்து படிச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காக வீட்டு வேலை செய்யறதுக்கும் வேற வேலை செய்யறதுக்கும் இன்னைக்கு பெண்களும் சரி ஆண்களும் சரி தயாரா இல்லை. ஆனா இவங்க சாருமதி வந்து அவங்க அம்மாக்கு மாதிரியே ஒரு கடை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சமுதாயம், இளைய சமுதாயம் இருக்கிற வரைக்கும் நிச்சயமா இந்தியா வந்து ஒரு நிச்சயமா ஒரு வல்லரசாகும். இப்ப நம்ம அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லி தர போறாங்கன்னா, இந்த ஸ்ப்ரிங் ரோல், அதான் பொட்டோட்டால ஸ்ப்ரிங் எப்படி செய்யறது அப்படின்னு நமக்கு சொல்லி தருவாங்க. எப்படி செய்யணும் சொல்லுங்க.
பொட்டேட்டோ வந்து நாங்கள் தோல் சீக்கிரம் இந்த மாதிரி ஸ்டிக்கில் சொல்லிட்டு நம்ம வந்து மிஷினில் செலுத்திக்கலாம்.
எப்படி இதை முதல்ல எப்படி வச்சீங்க? ஒரே ஒரு உருளைக்கிழங்கு.
இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தோல் பேக் சைடில்
ம் பின் பக்கமா அந்த பொட்டோட்டாவில சொருகிட்டாங்க. சொருகிட்டு ஆ
சுற்றி திருப்பி விட்டுட்டு இதை இப்படி இதை தூக்கி
ஆ சரிம்மா.
இந்த ஹோல்ஸில் சுற்றிட்டு அண்ட் then இந்த நடுவில் ஹோல்ஸில்
ஓ, ரொம்ப ஈஸியா இருக்குது இல்ல? அழகா அப்படியே சுத்து சுத்து. நான் சுத்தவா? கடா கடா. ஓ, போக மாட்டேங்குது. வருது வருது. இப்படி புடிச்சுக்கணுமா? அவ்வளோதான்மா. இப்ப இதை வந்து என்ன செய்யணும், இழுக்கணுமா? சோ
அது ஒரே டைட்டாக பண்ணாத, இந்த மாதிரி சலீஸாக கொஞ்சம் விட்டு விட்டு பண்ணாத மாதிரி கேட்பேன்.
இது இப்ப இதுல வறுப்பீங்களா? சூப்பர் இருக்குமா? பாருங்க, சூப்பரா இருக்கு. இதை இதுல வைக்கணுமா? இது என்ன மாவு அது? கார்ன்ஃபிளவர். ஸோ உருளைக்கிழங்கு ஸ்ப்ரிங் மாதிரி ஆக்கிட்டாங்க. அதுல இப்ப கார்ன்ஃபிளவர் சேர்க்குறாங்க. இந்த தங்கச்சி கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஹஸ்பண்ட் இந்த குடும்பமா செய்யறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. கார்ன்ஃபிளவர்ல உப்பு சேர்த்துருக்கீங்களாமா?
அதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன்.
மிளகு
மிளகு சேர்ப்பேன்.
வெறும் கார்ன்ஃபிளவரும் உப்பு மட்டும்
ஏன்னா குழந்தைங்க காரம் அந்த மாதிரி
எடுத்துக்க மாட்டாங்க. அதில் ஊற்றுறீங்க. இப்போ இதை அப்படியே வறுக்க வேண்டியதுன்னா,
ஆயில்
அது நல்ல ஆயில் வந்து சூடா இருக்கு.
ஆயில் சூடாக
அதுல என்னம்மா பண்ணணும்?
இதை போட்டோம்னா அதுவே குக் ஆகிடும்.
போடணுமா?
ஆமாம், கொஞ்ச நேரம் 5 மினிட்ஸ் ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆகி க்ளோஸ் பண்ணி வச்சா சீக்கிரமாக.
இப்ப திரும்ப அடுத்து என்ன பண்ண பாருங்க. ஓ, அதை அப்படியே திருப்பி விடுறீங்க. அந்த ஸ்ப்ரிங் பாருங்களேன்.
நார்மலாக வீட்டில் ஃப்ரை பண்ணுறோம்.
வீட்டுல ஃப்ரை பண்ற மாதிரி தான் பண்றாங்க. ஆனா அதுல ஒரு ரோல் கூட இடையில பிரேக் ஆகல. நான் வெட்டினேன் இல்லையா, அது நிறைய கட் கட் ஆயிருந்துச்சு. ஆனா இப்ப இதுல அப்படியே இந்த ஸ்ப்ரிங் அப்படியே ஃபுல் ஸ்ப்ரிங்கா இருக்கு. அப்புறம் அது வெந்தோடனே எடுத்து சாஸ் தான் போட போறீங்க. அதையும் இப்ப சொல்லிக்காங்க.
UTK channel உலகத்தமிழனின் குரல்னு ஒரு UTK channel YouTube வச்சிருக்கோம். இன்னைக்கு லேடிஸ் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றாங்களோ, முதல்ல ஒரு இந்த கடை எடுத்தோம், பானிபூரி வேல்பூரி எல்லாம் செய்யற கடை எடுத்தோம். அப்புறம் ஒரு பஜ்ஜி கடை எடுத்தோம். இடையில ஒரு கடை வந்து அந்த பலூன் ஷூட் பண்ணுவாங்கல்ல அவங்க எடுத்தோம். அடுத்தது இந்த ஸ்ப்ரிங் ரோல் எடுத்தோம். அதாவது இவ்வளோ பெரிய இடத்துல நிறைய லேடிஸ் தான் இருக்காங்க. லேடிஸ் தான் பிஸ்னஸ் பண்றாங்க, அதுல பண்றாங்க. அந்த மாதிரி அந்த லேடிஸ் ஒரு எங்க யூடியூப்ல ஒரு குக்கரி காம்படிஷன் இருக்கு. அது கடைசியில 3 வாரம் இருக்கும். அந்த 3 வாரத்துல ஒரு ஸ்பெஷல் எபிசோட் போடுவோம். நான் உங்களுக்கு தரேன், லிங்க் வாங்கிட்டு போய் பாருங்க. எடுத்துட்டியா? அப்படியே அதை வச்சு அவங்க எடுக்கிறாங்க. எடுத்து எண்ணெயை எடுத்துட்டு அதை நீ இப்படி ஆப்போசிட்ல வந்துரும். அதை எடுக்கிறாங்க. எடுத்து சாருமதி வந்து மேல வைக்கிறாங்க. வச்சுட்டு இதுல என்னென்னமா போடுவீங்க?
ஃபர்ஸ்ட் ஆயில் எடுக்கணும். ஏன்னா
ஓ, இதுல உள்ள ஆயில் எடுக்கணும். ஏன்னா அது பொட்டேட்டோங்கிறதால அது அப்படியே ரா பொட்டேட்டோ போட்டதால என்ன ஆகும்னா நிறைய ஆயில் அதுல இருக்கும். இப்ப அதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதை ஊத்தி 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 எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அப்புறம் என்னென்ன போடணும் அதுல?
சால்ட்.
அதுல சால்ட் போடுறாங்க. அப்புறம் மயனீஸ் போடுறீங்களா? ஓ, அப்புறம் அது அந்த ஸ்ப்ரிங் ரோல்ல மயனீஸ் போடுறாங்க. அப்புறம் டொமேட்டோ சாஸ் போடுறாங்க.
சாஸ்.
ஸோ ஸ்ப்ரிங் ரோல் எடுத்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு இப்போ என்னம்மா போடுறீங்க?
இது பெரி பெரி எல்லாம் ரெடி.
என்னென்ன?
பெரி பெரி.
ஓ, பெரி பெரி மசாலா. ஓ, ரெடிமேட் மசாலா அது. ஓ, அந்த
கூட நாங்கள் சால்ட் பெப்பர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி.
பெரி பெரி மசாலா வாங்கி அதோட கொஞ்சம் சால்ட்டு பெப்பர் எல்லாமே அவங்க மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே லேயர் வைஸ் கொடுக்குறாங்க. இப்போ ரொம்ப சூப்பரான இது வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மேடம், நீங்க என்ன குரூப் எடுத்திருக்கோமா? Commerce group. அடுத்து என்ன ஆகணும்னு ஆசை? நம்ம ஒரு பெரிய பேங்க் மேனேஜரா பார்ப்போம். அப்ப இந்த மாதிரி நிறைய சுய தொழில் சொல்றவங்க நிறைய பேங்க் லோன் கொடுப்பீங்களா? ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.